எதெல்லாம் குற்றம் என்று இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட எந்த குற்றத்தையும் நான் செய்ததில்லை என்று யோபையா சொல்லுகிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 31ஆம் அதிகாரம். யோபையா கர்த்தரிடத்தில் பேசுகிற வார்த்தையாய் இருக்கிறது. என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாய் இருப்பது எப்படி என்று சொல்லுகிறார். அதாவது என் கண்களோடு நான் உடன்படிக்கை பண்ணினேன் என்று யோபையா சொல்கிறார். யோபையா தன் கண்களோடு பண்ணின உடன்படிக்கை என்ன? என் கண்கள் கர்த்தரை மட்டுமே நோக்கி பார்க்கும், அடுத்த பெண்களை நோக்கி பார்க்காது. இது ஒழுக்கமான கற்புள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற பொருளை இங்கு சொல்லியிருக்கிறது. யோபையா பரிசுத்தமாய், நீதிமானாய், ஒழுக்கமுள்ளவராய், கற்பு நெறி தவறாத ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என் கண்களோடு நான் உடன்படிக்கை பண்ணினேன். நான் எப்படி அதை தவறுவது? அப்படி என்றால் என் கண்கள் கர்த்தருக்கு சொந்தமானது, நான் அவரையே நோக்கி பார்ப்பேன். அப்படி இருக்க பிறர் முகம் நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாய் இருப்பது எப்படி என்று சொல்லுகிறார். அடுத்த பெண்ணை நான் நினைத்திருப்பது எப்படி? அப்படி நான் செய்திருந்தால் உன்னதத்திலிருந்து கர்த்தர் தரும் பங்கும் சுதந்திரமும் எனக்கு கிடைக்குமா என்று சொல்லுகிறார். அவரிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்ள முடியுமா? அதாவது சுருக்கமாக ஒரே வார்த்தையில் சொல்ல போனால், கற்பு நெறி தவறாத வாழ்க்கை வாழ்ந்தால்தான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவர் கொடுக்கிற எல்லாவித ஆசீர்வாதங்களையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். வேசித்தன ஆவிக்கு, பொல்லாத வேசித்தன ஆவிக்கு வாழ்க்கையில் இடம் கொடுக்க கூடாது. சரீரத்தை மாத்திரமல்ல, இருதயத்தையும் காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய கண்களையும் காத்து கொள்ள வேண்டும். எவ்வித பாவத்திற்கும், கண்களின் இச்சைக்கும் மாம்சத்தின் இச்சைக்கும் நாம் இடம் கொடுக்க கூடாது என்றே இதன் பொருளாகிறது. மாறுபாடானவனுக்கு ஆபத்தும் அக்கிரமக்காரனுக்கு ஆக்கினையும் அல்லவா கிடைக்கும். மாறுபாடானவன் என்றால் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாறிக்கொள்வது.
ஒரு மனிதர்களுக்கு ஏற்றபடி, இவர்களுக்கு ஏற்றபடி பேசுவது, அடுத்த பக்கத்தில் போய் அடுத்தவர்களுக்கு ஏற்றபடி பேசுவது, இப்படி தன்னுடைய காரியத்தை சாதிப்பதற்காக அவரவருக்கு ஏற்றபடி பேசிக்கொண்டு தங்கள் காரியங்களை நிறைவேற்றிக் கொள்கிறவர்கள் மாறுபாடானவர்கள். கடந்த காலத்தில் ஒரு காரியத்தை சொல்லி இருப்பார்கள், இந்த காலத்தில் அதை மாற்றி விடுவார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதன்படி செய்ய மாட்டார்கள், சொன்ன சொல்லை காப்பாற்ற மாட்டார்கள், வாக்கு மாறுகிறவர்கள். இப்படிப்பட்டவர்கள் மாறுபாடானவர்கள். அவர்களுக்கு ஆபத்து தான் வரும். அக்கிரம செய்கைக்காரருக்கு ஆக்கினை அல்லவோ கிடைக்கும். அக்கிரமம் செய்கிறவர்களுக்கு வரும் தீமை வந்து அவர்களை துன்பப்படுத்தும் என்று பொருளாகிறது. அவர் என் வழிகளை பார்த்து நான் நடக்கிற பாதைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார் அல்லவா? நான் மாயையிலே நடந்தேனோ? நான் தீமை செய்ய தீ விரித்தேனோ? என் கண் போன போக்கில் என் இருதயம் போயிற்றோ? என் கண்களால் இச்சையான ஒரு பெண்ணை பார்த்து அதே நான் நினைத்து கொண்டிருந்தேனோ? என் இருதயத்தில் பாவ எண்ணம் எனக்குள் இருந்ததா? கர்த்தர் தான் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறாரே, என்னை பற்றி அவருக்கு தெரியுமே. அப்படி நான் செய்திருந்தால், விபச்சார பாவத்திற்கு என் நினைவுகளாலும் என் சரீரத்தாலும் நான் இடம் கொடுத்திருந்தால், அப்படிப்பட்ட தீமை நான் செய்திருந்தால், நான் விதைத்ததை வேறொருவன் சாப்பிட கடவன் என்று சொல்லுகிறார். என் பாடுகள் இன்னொருவனுக்கு போகட்டும், என் பயிர்கள் வேறற்று போகட்டும். நான் வேசித்தன பாவத்திற்கு இடம் கொடுத்திருந்தால், என் இருதயத்தால் பாவம் செய்திருந்தால், என் கண்களால் பாவம் செய்திருந்தால், நான் மிகப்பெரிய இப்படிப்பட்ட பொல்லாத பாவத்திற்கு இடம் கொடுத்திருந்தால் என் பயிர்கள் வேறற்று போகட்டும். அவரே சொல்லுகிறார் தைரியமாக, என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி, என் மனம் அடுத்த ஒரு பெண்ணை பார்த்து மயங்கி அயலானுடைய வாசலை நான் எட்டி பார்த்ததுண்டானால், நான் அடுத்த பெண்களின் மேல் ஆசைப்பட்டு அவர்கள் வீட்டின் வாசலை நான் எட்டி பார்த்திருந்தேனானால், அப்படி நான் தவறு செய்திருந்தால் என்னுடைய மனைவி வேறொருவனுக்கு சொந்தமாகட்டும் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட நியாய தீர்ப்பை சொல்வதற்கு யோபையா எப்படிப்பட்ட உத்தமமாய் வாழ்ந்திருக்க வேண்டும். அவர் நீதியை சரியாக புரிந்து வைத்திருக்கிறார். நாம் செய்கிற தீவினைகள் நமக்கு திரும்பி வரும், அதை அவர் சரியாக புரிந்து வைத்திருக்கிறார். அக்கர்த்தர் நீதியுள்ளவர், சர்வலோகத்தையும் ஆளுகை செய்கிற தேவனானவர், சர்வத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறவர், அவர் சகலத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நீதிக்கு சரி கட்டுகிற தேவனாயிருக்கிறார், நீதியின் சூரியனாய் இருக்கிறார். அதை சரியாக யோபையா புரிந்து வைத்து சொல்லுகிறார். நான் பரிசுத்தமாய் வாழ்ந்திருக்கிறேன், நான் பாவம் செய்யவில்லை என்றே இந்த இடத்தில் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒழுக்கமற்ற கற்பு நெறி தவறின வாழ்க்கை நான் வாழ்ந்திருந்தால், அப்படிப்பட்ட மோசமான ஒரு நிலை இருந்திருந்தால் அது என்னை பாதாளம் வரைக்கும் பின்தொடருமே. வேசித்தன பாவத்திற்கு இடம் கொடுத்தால் அது நரகத்திற்கு கொண்டு போய் அங்கே நம்மை சித்திரவதைப்படுத்தும். என் வேலைக்காரனானாலும் என் வேலைக்காரியானாலும் என்னிடத்தில் வந்து நியாயத்திற்கு என்று நிற்கும் பொழுது நான் அவர்களை விசாரிக்காமல் நீதியை வெளிப்படுத்தாமல் செயல்படுத்தாமல் இருந்திருந்தால் கர்த்தர் வந்து நிற்கும் நாளில் நான் என்ன செய்வேன்? நான் நீதியாய் நடந்தேன், அவர்களுக்கு நியாயத்தை செய்தேன் என்று யோபையா சொல்லுகிறார். வேலைக்காரர் என்றாலும் தாயின் கர்ப்பத்தில் என்னை உருவாக்கினவர் அவர்களையும் உருவாக்கினார் அல்லவா? யோபையா மேட்டிமையாக இல்லை. வேலைக்காரரானாலும் வேலைக்காரியானாலும் அவர்களும் மனிதர்களே என்று மனித தன்மையோடு அவர்களுக்கும் நீதி நியாயம் செய்து அவர்களை அரவணைத்து ஏழைகள், எளியவர்கள், உடல்நிலை முடியாதவர்கள் எல்லோரையும் அவர் அனுசரித்து மதித்து நடந்திருக்கிறார். பிற மனிதர்களை மதிக்கும் குணமும் யோபையாவினிடத்தில் இருந்திருக்கிறது. யோபுவின் புஸ்தகம் வாசிக்கும் பொழுது நீதிமானுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இவர் இருந்திருக்கிறார். எளியவர்கள் வாஞ்சித்ததை நான் கொடாமல் இருந்து, ஏழைகள் எளியவர்கள் என்னிடத்தில் எதையாவது பெறலாம் என்று வந்து நான் அவர்களுக்கு கொடுக்காமல் இருந்திருந்தால், தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் என்னுடைய ஆகாரத்தை சாப்பிடாமல் என் கூட அவர்கள் சாப்பிடாமல் இருந்திருந்தால், விதவைகளின் கண்களை பூத்து போக பண்ணி விதவைகளுக்கு காலம் தாழ்த்தாமல் உதவி செய்திருக்கிறேன். தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கு என்னோடு கூட உட்கார வைத்து சாப்பாடு கொடுத்திருக்கிறேன். எளியவர்கள் விரும்பியதையெல்லாம் நான் கொடுத்திருக்கிறேன். என் சிறு வயது முதல் தகப்பன் இல்லாத பிள்ளைகளை நான் அரவணைத்து அவர்களுக்கு பணம் கொடுத்து அவர்களை பராமரித்து வாழ்ந்து வந்திருக்கிறேன். சரியான துணியும் போர்த்தி கொள்ள போர்வையும் இல்லாமல் குளிரினால் நடுங்கிக் கொண்டிருக்கிறவர்களை பார்த்து நான் அவர்களுக்கு போர்வை கொடுத்திருக்கிறேன். அவர்கள் கம்பளி உடைகளை அவர்களுக்கு நல்ல உடைகளை கொடுத்து அவர்களை பராமரித்ததினால் அவர்கள் சந்தோஷத்தோடு யோபையாவை புகழ்ந்திருக்கிறார்கள். ஒளிமுக வாசலில், அதாவது ஊருக்கு வெளியே அந்த வாசல் அண்டையிலே எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக நான் எளியவர்களை நான் கஷ்டப்படுத்தியதில்லை என்று சொல்கிறார். தன்னுடைய அதிகாரத்தை நான் தவறாக பயன்படுத்தியதில்லை, நன்மையே பிறருக்கு செய்திருக்கிறேன் என்றால் யோபையாவுக்கு பெருமை, கர்வம் போன்ற காரியங்கள் இல்லை. அவர் கொடூரமாய் நடந்ததில்லை. இதையும் நாம் இங்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி என்னுடைய அதிகாரத்தை நான் தவறாக பயன்படுத்தி இருந்தால் என் கைகள் என் தோளிலிருந்து சரிந்து என் கைகளின் எலும்புகள் முறிந்து போகட்டும். ஐயா அந்த மாதிரி எந்த தவறையும் அவர் செய்ததில்லை. அதனால்தான் இப்படி சொல்றார். கர்த்தர் ஆக்கினை இடுவார் என்றும் கர்த்தர் நம்மை தண்டித்து விடுவார், அவருடைய மகத்துவத்தை நாம் தொடக்கூடாது என்று கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினாலும் நிரம்பி இருந்தேன். நான் கர்த்தருக்கு விரோதமாய் நான் எதுவும் பேசியதும் இல்லை, அந்த பாவத்தையும் நான் செய்யவில்லை என்று சொல்லுகிறார். நான் தங்கத்தையும் பொன்னையும் நம்பி அந்த பொன் பொருள் இருக்கிறது என்று என் நம்பிக்கையை என் செல்வ திரட்சியின் மேல் நான் வைக்கவில்லை, நான் அப்படி செய்யவில்லை என்று சொல்லுகிறார். நம்முடைய செல்வம் முக்கியமானதல்ல. நாம் கர்த்தரை எந்த அளவுக்கு நேசிக்கிறோம், அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோம், அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடக்கிறோம் என்பதே முக்கியமாய் இருக்கிறது. அதில் கவனமாய் இருக்க வேண்டும். என் ஆஸ்தி பெரியது, என் சம்பத்து பெரியது என்று நான் கர்வப்பட்டு திமிராய் நடக்கவில்லை. வான சேனையை நான் வணங்கியதில்லை. அவர் எல்லாவித பாவங்களையும் குறித்து சொல்லி அந்த பாவங்களை நான் செய்ததில்லை என்று மிக தெளிவாக யோபையா வெளிப்படுத்துகிறார். எதை செய்யக்கூடாது என்பதை நாம் இந்த காரியங்களை வைத்து படிக்கும் பொழுது தெரிந்து கொள்ளலாம். அப்படி நான் வான சேனையை வணங்கியிருந்தால் அது கர்த்தருக்கு விரோதமான செயல், நான் கர்த்தரை மறுதலிக்கிறதாய் முடிந்திருக்குமே. நான் அப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்ததில்லை. இரவில் நிலாவை பார்த்து நான் நேசித்ததில்லை. என் நேசம் கர்த்தருடையது, கர்த்தரையே நான் நேசித்தேன் என்று சொல்லுகிறார். கிரகங்களை எல்லாம் வணங்குவார்கள் தெய்வம் என்று, அது நான் செய்ததில்லை என்று யோபையா சொல்லுகிறார். என் பகைஞனுடைய ஆபத்திலே நான் மகிழ்ந்திருந்தேனா, களி கூர்ந்திருந்தேனா? என் எதிரிக்கு துன்பம் நேரிட்ட போது நான் அதை குறித்து சந்தோஷப்பட்டதில்லை. அவர்களுடைய இனத்தார்களில் கஷ்டப்படுகிறவர்கள் யாராவது இருந்திருந்தால், வேதனைப்படுகிறவர்கள் இருந்திருந்தால் அவர்களுக்கும் நான் உதவி செய்திருக்கிறேன். என் எதிரிகளின் உயிர் போகும்படியாக அவர்களை நான் வார்த்தையினாலும் நான் எதுவும் சொன்னதில்லை, சபித்ததில்லை என்று சொல்லுகிறார் யோபையா. நாமும் இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எதிரியை கூட நாம் சபிக்க கூடாது. அதுவும் கர்த்தருக்கு பிரியமில்லாத செயலாயிருக்கிறது, நீதியின் செயலாய் இல்லை. சாபமிடக் கூடாது என்று இந்த வேத பகுதி நமக்கு போதிக்கிறது. பரதேசியாய் இருப்பவர்கள், உணவில்லாமல் தெருவில் அலைந்து திரிகிற ஏழைகளுக்கு நான் ஆதரவு செய்யாமல் இருந்ததில்லை. வழிப்போக்கர்களுக்கு என் வாசலை திறக்காமல் இருந்ததில்லை. பிறருக்கு உதவி செய்வதில் தவறாமல் செய்திருக்கிறார் யோபையா. நான் ஆதாமை போல என் மீறுதல்களை மூடி மறைத்தேனோ? நான் செய்த தவறுகளை குற்றங்களை மூடி மறைத்தேனா? நான் அப்படி செய்ததில்லை என்று சொல்லுகிறார். திரளான ஜனக்கூட்டங்கள் நிறைய அதிகமாய் இருக்கிறது என்று எண்ணி அதற்காக ஒரு நற்காரியத்தை செய்வதற்கோ நீதியை நிறைவேற்றுவதற்கோ எதிர்ப்புகள் பலமாய் இருக்கிறது, ஜன கூட்டம் பெரியதாய் இருக்கிறது என்பதினால் நான் அந்த காரியத்தை செய்யாமல் இருந்திருக்கிறேனா? அப்படி செய்யாமல் நான் இருந்ததில்லை என்று யோபையா சொல்லுகிறார். என் வழக்கை கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். என் வழக்கை கேட்கிறதற்கு ஒருவர் இருந்தால் பரவாயில்லை, அதை எழுதி என் கையில் கொடுத்தால் அதை நான் என் தலையில் கிரீடமாக அணிந்து கொள்வேன். அப்படி என்றால் இவர் எந்த தவறும் செய்யவில்லை. தவறு செய்திருந்தால் அவர் இந்த வார்த்தையை சொல்ல முடியாது. ஒரு குற்றமும் செய்யாமல், எதெல்லாம் குற்றம் என்று இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படிப்பட்ட எந்த குற்றத்தையும் நான் செய்ததில்லை என்று யோபையா சொல்லுகிறார். சர்வ வல்லவர் என் தேவன் எனக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று கேட்கிறார். தவறு செய்திருந்தால் கர்த்தரிடம் போய் சொல்ல முடியாது, எனக்கு பதில் தாரும் என்று கேட்க யாராலும் முடியாது. நாம் தான் பாவம் செய்திருக்கிறோமே. அவர் ஒரு குற்றமும் செய்யாதிருந்ததினால் அப்படி சொல்லுகிறார். எனக்காக என்னுடைய வழக்கை எழுதி கொடுத்தால் அந்த வார்த்தைகளை நான் என் தோளின் மேல் சுமப்பேன், கிரீடமாக என் தலையில் நான் தரித்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு நீதிமானாய் வாழ்ந்திருக்கிறார். என் வழக்கை எழுதுகிறவன் ஒருவன் இருந்தால் அவனிடத்தில் நான் தைரியமாய் போய் தொகை தொகையாக நான் எல்லாவற்றையும் எடுத்து சொல்வேன். நான் இதை செய்தேன், அதை செய்தேன் என்று ஒரு பிரபுவை போல நான் எழும்பி தைரியமாக போய் சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் அவர் அந்த அளவுக்கு நீதியாய் நடந்திருக்கிறார். குற்றம் செய்திருந்தால் நம்மால் அப்படி சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர் தெளிவாய் இருந்திருக்கிறார். எனக்கு விரோதமாக என்னுடைய பூமி, காணி பூமி, விவசாய நிலமோ அல்லது படைச்சால்களோ கூப்பிடுகிறது உண்டா? அப்படி என்றால் என்னிடத்தில் வேலை செய்த வேலைக்காரர்களுக்கு நான் சரியாக கூலி கொடுக்காமல் அக்கிரமமாய் நடந்து அவர்கள் உழைப்பை நான் தின்று அவர்களுக்கு நான் அப்படி செய்திருந்தால், தீமை செய்திருந்தால், பயிரிட்டவர்கள் என் வயலில் வேலை செய்கிறவர்களை நான் கஷ்டப்படுத்தி உபத்திரவப்படுத்தி அவர்களை வேதனைப்படும்படி சரியாக கூலி கொடுக்காமல் அப்படியெல்லாம் நான் நடந்திருந்தால் என் நிலத்தில் கோதுமைக்கு பதிலாக முட்செடி முளைக்கட்டும் என்று சொல்லுகிறார். நான் அப்படி செய்திருந்தால் வார்கோதுமைக்கு பதிலாக களைச்செடி முளைக்கட்டும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த மாதிரியான எந்த பாவத்தையும் யோபு ஐயா செய்யவில்லை. அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்திருக்கிறார். அவர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து நடந்திருக்கிறார். நீதியாகவும் நியாயமாகவும் அவர் சுயநலமற்றவராக பிறருக்கு பலருக்கு உதவி செய்து வாழ்ந்திருக்கிறார். பெருமைப்படவில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.